சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு பாடப்பிரிவிற்கும் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சிகள், தேர்வுகள் குறித்த தகவல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தங்களுக்கான அரசு பணிக்கான ஆண்டாக மாற்றிக்கொள்வதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதி இந்த PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இங்கிலீஷ் ஆங்கில பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக என்னென்ன வழிமுறைகளை உருவாக்கி கொடுக்கிறோம். மிக குறைந்த கட்டணத்தில் ஆசிரியர்களுடைய அரசு பணியை உருவாக்குவதற்கான வழிமுறைகளை இங்கே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை முழுமையாக உள்ளடக்கி பத்து யூனிட். ஸோ இந்த பத்து யூனிட்டையும் முழுமையாக உள்ளடக்கி ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான வழிமுறைகள். நீங்கள் வேற எங்கேயும் போக வேண்டியதில்லை, வேற எதையுமே புரட்ட வேண்டியதில்லை. நான் கொடுக்கக்கூடிய இந்த தகவல்களை மட்டும் முழுமையாக பயன்படுத்துகிற பட்சத்தில் உங்களுடைய வீட்டிலிருந்தே உங்களுக்கான அரசு பணியை பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக தனியார் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், இல்லத்தரசிகள், ஸோ இவர்கள் தான் நம்மளுடைய ஃபோக்கஸாக இருக்கக்கூடியது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா டைம்ங்கிறது மிக குறைவானதாக இருக்கும். இவங்களுக்காகத்தான் நம்ம கொஷின் பேங்கை நம்ம என்ன செய்கிறோம், உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ அப்போ ஒரு டாபிக், அந்த டாப்பிக்கை படிச்சுட்டு அதிலிருந்து கொஷின் பேங்க் ஸோ நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி உங்களுடைய நேரத்தை நீங்களே மேனேஜ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் கொஷின் பேங்கோட பயிற்சி இல்லத்திலிருந்தே உங்களுக்கான அரசு பணியை பெற முடியும். அதற்கான வழிமுறைகளை இங்கே உருவாக்கி கொடுக்குறோம். அப்போ நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக முதல்ல உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்கக்கூடிய process study material. So ten unit உங்களுக்கு இருக்கு. இந்த பத்து யூனிட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை உள்ளடக்கி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து இந்த ஸ்டடி மெட்டீரியலை அடிப்படையாக கொண்டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் பதினைந்தாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் ஆன்சரும் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அப்போ பதினைந்தாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட். ஸோ இந்த மூன்றையும் நீங்க பயன்படுத்துகிற பட்சத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கான பணி என்பது கம்பல்சரியா இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப நம்ம ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அந்த மெட்டீரியலை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இந்த பதினஞ்சாயிரம் கொஸ்டினை நீங்க ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம்.
இல்லை எனக்கு Study material போதும், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டாக அந்த பதினஞ்சாயிரம் வினாக்களையும் ஆன்லைன் டெஸ்ட்டாக உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அப்போ மெட்டீரியலை படிச்சுட்டு ஆன்லைன் தேர்வாக நீங்கள் எழுதிக்கலாம். இல்லை எனக்கு இந்த கொஷின் பேங்கை மட்டும் கொடுங்க, கொஷின் பேங்கை மட்டும் நான் வச்சு படிச்சுட்டு நான் என்ன செஞ்சுக்கிறேன் இருக்கேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க இந்த கொஷின் பேங்கை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி வரலாம். ஒரு நாளைக்கு ஒரு டெஸ்ட்டுங்கிறத அப்படியே படித்து நீங்கள் வரும்பொழுது தகவல்கள் அதிகமாக நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு வழிமுறையாக இருக்கும். மிக குறைந்த கட்டணத்தில் இந்த மூன்றில் மூன்றையுமே பயன்படுத்தலாம். எது வேணாலும் பயன்படுத்தி உங்களுக்கான அரசு பணியை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை இங்கே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். அப்போ இந்த கொஷின் பேங்க்னா என்ன? Study material ten unit point by பாயிண்டாக நம்ம உருவாக்கிறோம். இந்த பதினஞ்சாயிரம் கொஷின் பேங்க் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும், அதற்கான வழிமுறைகளை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் இப்போ இங்கே பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு யூனிட்டு, அந்த யூனிட்டில் இருக்கக்கூடிய டாபிக், அந்த டாபிக்ல எவ்வளோ கொஸ்டின் எடுத்திருக்கோம். இந்த பதினஞ்சாயிரம் கொஸ்டினை கான்செப்டாக பார்த்தோம்னா உங்களுக்கு யூனிட் வைஸாக ஐயாயிரத்தி இருநூறு வினாக்கள் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இன்னியும் கொஞ்சம் கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம், அதையுமே உங்களுக்கு பிடிஎஃபாக ப்ரொவைட் பண்ணிடுவோம். அப்போ உங்களுக்கு யூனிட் வைஸாக அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸாக உங்களுக்கு ஐயாயிரத்தி இருநூறு கொஸ்டின்ஸ். அடுத்து ரிவிஷன் கொஸ்டின் சொல்லி ஒரு five thousand question, full model டெஸ்ட்னு சொல்லி ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின், மொத்தம் பதினைந்தாயிரத்தி இருநூறு வினாக்களானது உங்களுக்கு இருக்குது. ஸோ இதில் யூனிட் ஒன்றை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முந்நூற்றி முப்பது வினாக்கள், யூனிட் இரண்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து வினாக்களும், யூனிட் மூணை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நானூற்று ஐம்பத்தி ஐந்து வினாக்கள், யூனிட் ஃபோரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி அறுபது, யூனிட் ஃபைவ்ல நானூற்றி தொண்ணூற்றி மூன்று வினாக்கள், யூனிட் சிக்ஸில் முன்னூற்றி ஐம்பது, யூனிட் செவனில் ஐநூற்றி நாற்பது, யூனிட் எயித்தில் முந்நூற்றி இருபது, யூனிட் நைனில் நானூறு, யூனிட் டென்னில் முந்நூறு. அதே மாதிரி revision questions five thousand, full model test question five thousand சொல்லி மொத்தம் பதினைந்தாயிரத்தி இருநூறு கொஸ்டின்ஸ். சரியா? இந்த பதினைந்தாயிரத்தி இருநூறு கொஸ்டின்ங்கிறது நாலு வால்யூமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், கொரியர் அனுப்புகிறோம். நீங்கள் கொரியரில் பெற்றுக்கொள்ளக்கூடிய வால்யூம் எத்தனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான்கு வால்யூம் உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், இந்த பதினைந்தாயிரத்தி இருநூறு கொஸ்டினை நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். இல்லை எனக்கு நம்ம கொஷின் பேங்க் வால்யூமாக வேண்டாம், எனக்கு ஆன்லைன் தேர்வாக எழுதிக்கிறேங்கிற பட்சத்தில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஆன்லைன் தேர்வு வழிமுறை பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை எப்படி எழுதணும் அப்படின்னா யூனிட் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், எவ்வளோ கொஷின் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது கொஷின். ஸோ யூனிட் ஒன்றுன்ட்டு இந்த முந்நூற்றி முப்பது கொஷின் ஐம்பது கொஷினா இல்லை நூறு கொஷினா நம்ம என்ன செஞ்சிருவோம், அப்லோட் பண்ணிடுவோம். அதே மாதிரி யூனிட் டூவை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு கொஸ்டின்னா இதையும் நம்ம என்ன செஞ்சிருவோம், மொத்தமாக வந்து இந்த பதினைந்தாயிரத்தி இருநூறு கொஸ்டினையும் நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய ஃப்ரீ டைமில் மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு டாப்பிக்காக ஒவ்வொரு யூனிட்டாக full model test, revision test எல்லாம் தனித்தனியாக இருக்கும். நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், டிஆர்பி எக்ஸாம் வரக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஒரு தேர்வை ஐந்து முறை எழுதி கொள்வதற்கான வாய்ப்புகளை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். எப்போனாலும் சரி நீங்கள் டிஆர்பி எக்ஸாம் வரைக்கும் இந்த டெஸ்ட்டை என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆன்லைன் தேர்வாக உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அப்போ இந்த டெஸ்ட்டுக்கு தேவையான மெட்டீரியல் உங்களுக்கு மொபைல் ஆப்ஸ்லேயே நான் அதை தான் இங்கே என்ன செஞ்சுருக்கேன், உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த டெஸ்ட்டுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், மொபைல் ஆப்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மெட்டீரியல் கொடுத்துறோம். ஸோ அந்த மெட்டீரியலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு இந்த டெஸ்ட் எழுதலாம். டோட்டலாக இந்த தேர்வுக்கான கட்டணம் சொல்லி பார்க்கும் பொழுது தௌசண்ட் ருபீஸ் வச்சுருக்கோம். உங்களுக்கு மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்லேயே ஆன்லைன் மெட்டீரியலாக இருக்கும், நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும், நீங்கள் அதை என்ன செஞ்சுக்கலாம், ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். மிக குறைந்த கட்டணம் தௌசண்ட் ருபீஸில் இந்த வாய்ப்பை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு வந்து எனக்கு புக்லெட்டாக வேணும்னா அதற்கு நீங்கள் பேமெண்ட் கட்டி புக்லெட்டாக வாங்கிக்கலாம். மெட்டீரியலும் புக்லெட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு இரண்டு வழிமுறைகளை நம்ம பின்பற்றுறோம். ஒன்று ஆன்லைன் ப்ராசஸாக மிக குறைந்த கட்டணம் தௌசண்ட் ருபீஸ்லையும், இல்லை எனக்கு கொரியரில் கொடுத்துருங்கனாலும் கொரியர்லையும் வாங்கி கொள்வதற்கான வழிமுறைகளை சுபிக்குழுவின் சார்பாக இந்த ஆங்கில பாடத்திற்கு நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணக்கூடிய மெத்தடு உங்களுக்கு மேலும் இதை குறித்த தகவலுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். ஸோ இது முழுக்க முழுக்க மேஜருக்கு மட்டும்தான். Psychology, education, G K, Tamil eligibility test இது வந்து பார்த்தீங்கன்னா இனிமே நம்ம உங்களுக்கு என்ன செய்வோம், அறிவிப்பு கொடுப்போம். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நம்ம மேஜருக்கு தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் டென் யூனிட்டுக்கும் பாயிண்ட் பை பாயிண்டாக கொஷின் பேங்க்கு பதினஞ்சாயிரத்தி இருநூறு கொஷின் சுபிக்குழுவின் சார்பாக நம்ம கொடுத்துட்டோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருந்தே நீங்கள் வாங்கிக்கலாம். டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை இருபதுல இருந்து, அதுதான் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம், ஜூலை இருபதுல இருந்து உங்களுக்கு டெஸ்ட் நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் அந்த குரூப்பில் ஆட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஃபைவ் டைம் இந்த எக்ஸாமை ஆன்லைன் தேர்வாக எழுதிக்கலாம். எனக்கு டெஸ்ட்டு தேவைங்கள தேவையில்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் கொஷின் பேங்காக வாங்கிக்கலாம். ஸோ எதுனாலும் சரி உங்களுக்கு அரசு பணிக்கான டாபிக் வைஸாக கொஷின், ஸோ இதை அப்படியே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது ஆங்கில பாடத்திற்கான மதிப்பெண்ணை உறுதி செஞ்சுக்கிற முடியும். உங்கள் கையில் யாருடைய எதிர்பார்ப்பும் தயவும் இல்லாமல் வெற்றி பெறுவதற்கான ஒரு அருமையான வினா வங்கி மெட்டீரியல் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். வாய்ப்பை சுபிக்குழு ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது இங்கிலீஷுக்கு நம்ம பண்ணக்கூடியது. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் எப்படி இருக்கும், சுபிக்குழுவினுடைய ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம்.
டென் யூனிட் இருக்கு இல்லையா, யூனிட் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், Study material டென் யூனிட்னா இந்த டென் யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து மெட்டீரியல் இருக்கும். சரிங்களா? Unit one, unit two, unit த்ரீன்னு டென் யூனிட்டுக்கு பத்து மெட்டீரியல் நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதற்கான சாம்பிள், அதே மாதிரி கொஸ்டின் பேங்கோட சாம்பிள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்கிறேன், அப்லோட் பண்ணிடுறேன். நீங்கள் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணியிருந்தாலே தெரியும், மொபைல் ஆப்ஸில் ஸ்டோருங்கிற பேஜ் இருக்கும். ஸோ அந்த ஸ்டோரில் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு வித் ஜிஎஸ்டியோட நீங்கள் பில்லோட வாங்கி கொள்வதற்கான அந்த ஸ்டோர் ஆப்ஷனில் நான் என்ன செஞ்சுறேன், உங்களுக்கு இதனுடைய டீட்டெயில் அப்லோட் பண்ணிடுறேன். நீங்கள் சாம்பிள் எல்லாமே அதிலேயே பார்த்துக்கலாம். ஸோ நான் அந்த குரூப்பில் உங்களுக்கு கொடுத்துட்டு அந்த ஸ்டோர் பகுதியில் கொடுத்துட்டு ஒரு வீடியோவும் உங்களுக்கு கொடுத்துறேன். அதை எப்படி பயன்படுத்தணும், அதில் என்னென்ன கான்செப்ட் இருக்குன்னு சாம்பிளும் நான் கொடுத்துறேன். ஆசிரியர்கள் ஓரிரு நாட்களில் இதை உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ இப்பொழுது ஆசிரியருடைய தொடர் அழைப்பின் காரணமாக இங்கிலீஷுக்கும் நம்ம பண்ணுறோம், அதில் இந்த ப்ராசஸ் பண்ணுறோங்கிற தகவலுக்கு இந்த வீடியோ கொடுக்குறேன். சாம்பிளோட அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை சுபிக்குழுவோடு இணைந்து தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக்கோங்க. தகவல் சந்தேகங்களுக்கு குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.